பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கால்நடை தீவன மேலாண்மை தொடர் நிகழ்ச்சி.
ஏங்கா, கொஞ்சம் பஸ்ல ஏறுனா சத்த உள்ள போலாம்ல. இப்படியே வழியிலே நின்னுகிட்டு இருந்தா அடுத்தவங்க எப்படி வர்றது?
அட, நம்ம மருதாணி குரல் போல இருக்கே. நம்ம மருதாணியே தான். மருதாணி, இங்க வா.
அது யாரு? வெண்பா. வரேன் புள்ள, வர வரேன், அங்கேயே இருப்புள்ள.
என்ன மருதாணி, எங்க புறப்பட்டுட்ட?
நான் பொன்னியாக்காவை பார்க்க போறேன் புள்ள. ஆமா, நீ எங்க?
அதுவா, நான் பட்டாக்கா கிட்ட துணி தைக்க கொடுத்திருந்தேன். அத வாங்குறதுக்கா கீழனூர் வரைக்கும் போறேன்.
அட அப்படியா? நானும் கீழனூர் தான் போனோம். பொன்னியக்கா அங்கதான் இருக்காங்க. அவங்க என்கிட்ட நெய் கேட்டிருந்தாங்க, அவங்க வீட்டு விசேஷத்துக்காக. அதான் கொண்டு போறேன் புள்ள.
ரொம்ப நல்லதா போச்சு. பேச்சு துணைக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சேன், நீ ஏன் வந்துட்ட.
வெண்பா வெண்பா, அங்க பாரு, அந்த சீட்ல இருந்து ரெண்டு பேரும் இறங்குறாங்க. நாம போய் உக்காருவோம் வா.
சரி மருதாணி. என்ன இருந்தாலும் இப்படி பஸ்ல உட்கார்ந்துட்டு ஜன்னல் ஓரமா நம்ம கிராமத்தை பாத்துக்கிட்டே போற அந்த அழகு இருக்கே, அப்பப்பா சொல்ல வார்த்தையே இல்ல.
ஆமா வெண்பா, நீ சொல்றது ரொம்ப சரி. அங்க பாரேன், அந்த ஆடுக எப்படி கூட்டமா அழகா மந்தே மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா புள்ள, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. ஆமா, ஆடுன்னு சொன்ன உடனேதான் ஞாபகத்துக்கு வருது, உங்க தொழுவத்துல ஆடு மாடுங்கள்லாம் எப்படி இருக்குது?
எல்லாம் நல்லா இருக்கு. எங்க கறவை மாடு கூட கண்ணு போட்டிருக்கு.
அட அப்படியா?
ஆமா வெண்பா, எங்க கறவை மாடு நல்லா இருக்கு புள்ள.
சரி மருதாணி, உங்க கறவை மாடுங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான தீவனத்தை குடுக்கறீங்க?
நாங்க இப்பெல்லாம் எங்க கால்நடைகளுக்கு சத்தான தீவனங்களை கொடுக்கறோம்.
சத்தான தீவனமா? அப்படி என்ன சத்தான தீவனத்தை குடுக்கறீங்க? என்ன பொட்டு, புண்ணாக்கு, இலை, தழை, புல்லுன்னு தானே குடுக்க போறீங்க?
வெண்பா, இதெல்லாம் பொதுவா நாம கொடுக்கறது. ஆனா இது கூட நாங்க இப்ப தாது உப்பு கட்டி கொடுக்கறோம்.
அட, இது என்ன புள்ள புதுசா தாது உப்பு கட்டின்னு சொல்ற? இது என்னது? இத பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிறது?
சொல்றேன் வெண்பா, நாம இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு. வா புள்ள, முதல்ல இறங்குவோம்.
அதுவும் சரிதான், வா புள்ள.
மருதாணி, அங்க பாரு புள்ள, அந்த மாமரத்து பக்கத்துல எல்லாரும் கூட்டமா நிக்கிறாங்க. வா புள்ள, போய் என்னன்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
வெண்பா, நல்ல நேரத்துக்கு இங்க வந்தோம். இப்ப இவங்க கால்நடைகளுக்கான தீவனத்தை பத்தி சொல்ல போறாங்களாம். இவங்க சொல்றதை கேட்டா அது நமக்கு பயனுள்ளதா இருக்கும். வாப்புள்ள, விவரம் சொல்ல வந்துட்டாங்க, கேப்போம்.
சரி புள்ள, போய் கேப்போம்.
இன்றைய நிகழ்ச்சியில் தாது உப்பு கட்டி தயாரிப்பும் பயன்பாடுகளும் குறித்து காட்டுப்பாக்கம் தீவன தொழில்நுட்ப மைய உதவி பேராசிரியர் டாக்டர் ப அனுராதா அவர்களின் கருத்துக்களை இப்போது கேட்கலாம்.
கால்நடைகளின் உடல் வளர்ச்சி, உற்பத்தி மற்றும் இனப்பெருக்கம் போன்ற பொருளாதார பண்புகள் சிறந்து விளங்க கால்நடைகளுக்கு மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, நார்ச்சத்து, வைட்டமின் மற்றும் தாது உப்புச்சத்து ஆகிய அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைந்த தீவனம் அளிப்பது மிகவும் இன்றியமையாதது. இவற்றில் முக்கியமாக தாது உப்புக்களின் பங்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் கால்நடைகளின் உடலில் சுமார் நான்கு விழுக்காடு தாது உப்புக்கள் உள்ளன. கால்நடைகளின் தினசரி தாது உப்பு தேவை பார்த்தீர்களேயானால் அது மிக குறைந்த அளவே தேவைப்படும். இருப்பினும் இந்த மிக குறைந்த அளவு தேவையினை நாம் பூர்த்தி செய்யாவிட்டால் தாது உப்பு பற்றாக்குறைகள் நோய்கள் ஏற்பட்டு உற்பத்தி திறனில் பெரும் பாதிப்பு ஏற்படும். எனவே கால்நடைகளுக்கான தீவனத்தில் அவற்றிற்கு தேவையான அளவு தாது உப்புக்களை சேர்த்து அளித்தல் மிகவும் அவசியம். பொதுவாக பதினைந்து வகையான தாது உப்புக்கள் உடலின் செயல்பாட்டிற்கு இன்றியமையாததாக கருதப்படுகின்றன. நாம் தாது உப்புக்களை அவற்றின் தேவைப்படும் அளவினை பொறுத்து மிகுதியாக தேவைப்படும் தாது உப்புக்கள் மற்றும் நுண் தாது உப்புக்கள் என இரு வகைகளாக பிரிக்கலாம். மிகுதியாக தேவைப்படும் தாது உப்புக்கள் வகையில் calcium, phosphorus, magnesium, potassium, sodium, chlorine மற்றும் கந்தகம் ஆகியவை அடங்கும். நுண் தாது உப்புக்கள் மிக குறைந்த அளவே தேவைப்படும் தாது உப்புக்கள். இந்த வகையில் இரும்பு, துத்தநாகம், தாமிரம், கோபால்ட், மாங்கனீஸ், அயோடின், குரோமியம் மற்றும் செலினியம் முதலியவை அடங்கும். ஸோ இந்த தாது உப்புக்களை நாம் கால்நடைகளின் தீவனத்தில் கலந்து அளிக்க வேண்டும். அடுத்ததாக கால்நடைகளின் உடலில் இந்த தாது உப்புகளின் செயல்பாடுகள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். அதாவது இந்த தாது உப்புக்களானது முக்கியமாக கால்சியம் சத்தானது கால்நடைகளின் எலும்பு மற்றும் பற்கள் வளர்ச்சிக்கு இன்றியமையாததாக உள்ளது. அதேபோன்று தசை மற்றும் நரம்பு மண்டல செயல்பாட்டிற்கும் இந்த தாது உப்புக்கள் தேவைப்படுகிறது.
கால்நடைகளின் உடலில் அமிலகார தன்மையை நிலைப்படுத்தவும் தாது உப்புக்கள் பயன்படுகிறது. அதேபோன்று கால்நடைகளின் உடலில் வளர்சிதை மாற்றங்களுக்கு மற்றும் நொதிகளின் செயல்பாட்டை ஊக்குவிப்பதிலும் தாது உப்புக்களின் பங்கு மிக முக்கியமானதாகும். மேலும் இந்த தாது உப்பானது கால்நடைகளின் உடலில் காயம் ஏற்படும் பொழுது இரத்தம் உறைவதற்கு உதவுகிறது. இரத்த நிறமியின் மூலப்பொருளாகவும் இந்த தாது உப்புக்கள் உள்ளது. எனவே ஆக்சிஜனை திசுக்களுக்கு எடுத்துச் செல்வதிலும் தாது உப்புக்களுக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. அதேபோன்று தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டிற்கும் இந்த தாது உப்புக்கள் இன்றியமையாததாக உள்ளது. ரோமம், கால் குளம்புகள் மற்றும் கொம்புகளின் வளர்ச்சிக்கும் தாது உப்புக்கள் தேவைப்படுகின்றது. இவை மட்டுமின்றி கால்நடைகளுக்கு நாம் அளிக்கும் தீவன பொருட்களின் செரிமானம் மற்றும் அந்த தீவன பொருட்களில் உள்ள சத்துக்களை உறிஞ்சுதலுக்கும் இந்த தாது உப்புக்கள் தேவைப்படுகிறது. அதேபோன்று கால்நடைகளின் இனவிருத்தி மற்றும் பால் உற்பத்தி ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கும் இந்த தாது உப்புக்கள் தேவைப்படுகிறது. அடுத்ததாக நாம் தாது உப்பு சத்து குறைவினால் கால்நடைகளில் ஏற்படும் பிரச்சனைகள் பற்றி காண்போம். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியபடி கால்சியம் சத்து கால்நடைகளின் எலும்பு மற்றும் பற்கள் வளர்ச்சிக்கு தேவை என்று சொன்னேன். அதே போன்று இந்த கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் தாது உப்பு சத்து குறைபாடு ஏற்படும் பொழுது கறவை மாடுகளில் பால் காய்ச்சல், பைக்கா போன்ற பற்றாக்குறை நோய்கள் ஏற்படும். அதேபோன்று இந்த தாது உப்புக்கள் தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டிற்கு தேவை என்று பார்த்தோம். எனவே இந்த தாது உப்பு பற்றாக்குறை ஏற்படும் பொழுது தைராய்டு சுரப்பியின் செயல்பாடுகள் குறைந்து அவற்றின் இனப்பெருக்க திறன் பாதிக்கப்படுகிறது. அதேபோன்று தாது உப்பு குறைவினால் குறிப்பாக அயோடின் குறைபாட்டால் ஆடுகளில் குட்டிகள் வலிமை குன்றி பிறத்தல், இறந்த குட்டி ஈனுதல் போன்ற பிரச்சனைகள் அதிக அளவில் வரும். கால்நடைகளின் வளர்ச்சி மற்றும் பால் உற்பத்தி வெகுவாக பாதிக்கப்படும். இவை மட்டுமின்றி சினைக்கு வராமை, அதாவது சினைப்பருவ அறிகுறிகள் இல்லாமல் இருத்தல், சினை தரிக்காமை மற்றும் கருச்சிதைவு போன்ற இனப்பெருக்க பிரச்சனைகளும் ஏற்படும். காளைகள் மற்றும் பொலிகிடாக்களில் விந்து உற்பத்தி மற்றும் தரம் வெகுவாக பாதிக்கப்படும். எனவே இத்தகைய குறைபாடுகளை களைய தீவனத்தில் தாது உப்புக்கள் அளிப்பது மிக மிக முக்கியம். பொதுவாக கால்நடைகளின் தாது உப்பு தேவையினை பூர்த்தி செய்ய இந்த தாது உப்பு கலவையானது இரண்டு சதவிகிதம் என்ற அளவில் கால்நடைகளுக்காக தயாரிக்கப்படும் அடர் தீவனத்தில் சேர்க்கப்படுகிறது. எனவே விவசாயிகள் தங்கள் கால்நடைகளுக்கு அடர் தீவனம் அளிக்கும் பட்சத்தில் தனியாக தாது உப்பு கலவையினை எதுவும் கொடுக்க தேவையில்லை. ஆனால் நமது நாட்டில் பெரும்பாலும் கால்நடைகள், முக்கியமாக செம்மறியாடுகள், வெள்ளாடுகள் போன்றவை பெரும்பாலும் மேய்ச்சல் முறையில் மட்டுமே வளர்க்கப்படுகிறது. இந்த ஆடுகளுக்கு என்று தனியாக நாம் அடர்த்தீவனம் எதுவும் பொதுவாக கொடுப்பதில்லை. இதனால் ஆடுகளின் தாது உப்பு தேவை பூர்த்தி செய்யப்படாமல் பற்றாக்குறை நோய்கள் ஏற்பட்டு உடல் வளர்ச்சி குறைவு மற்றும் இனப்பெருக்க கோளாறுகள் ஏற்படுகிறது.
இவை மட்டுமன்றி மேய்ச்சலுக்கு செல்லும் ஆடுகள் முக்கியமாக கோடை காலங்களில் கடுமையான வெப்ப அயற்சிக்கு உள்ளாவதற்கு வாய்ப்பு அதிகம். அவ்வாறு ஆகும் பொழுது அவற்றின் உடலிலிருந்து சோடியம், பொட்டாசியம் மற்றும் குளோரின் ஆகிய தனிமங்கள் வெளியேற்றப்பட்டு ஆடுகளின் உடலில் நீர் சமநிலை மற்றும் அமிலகார தன்மையை பாதிக்கிறது. எனவே மேய்ச்சலுக்கு செல்லும் ஆடுகளுக்கு தாது உப்பு சத்து வழங்குவது மிகவும் இன்றியமையாததாகும். இதுவரை நாம் இந்த தாது உப்புக்கள் அளிப்பதின் அவசியத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்து இந்த தாது உப்புகளை எவ்வாறு கால்நடைகளுக்கு அளிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த தாது உப்புகளை நாம் மாத்திரைகளாக, டானிக்காக அல்லது தாது உப்பு கலவையாக மற்றும் கட்டிகளாக பல்வேறு வகைகளில் கால்நடைகளுக்கு கிடைக்கும் வகைகள் செய்யலாம். தாது உப்பு கட்டிகளாக வழங்கும் பட்சத்தில் கால்நடைகள் அவற்றை தேவைப்படும் பொழுது எடுத்துக்கொள்வதன் மூலம் தாது உப்பு தேவையை பூர்த்தி செய்து கொள்ளும். இந்த தாது உப்பு கட்டிகள் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது என்பதை பற்றி காண்போம். அதாவது இந்த தாது உப்பு கட்டிகளானது தாது உப்பு கலவை, உப்பு ஆகியவற்றை நிர்ணயிக்கப்பட்ட அளவில் கலந்து அவற்றை ஒரு பிணைப்பான் உடன் சேர்த்து கட்டிகளாக தயாரிக்கப்படுகிறது. இந்த தாது உப்பு கட்டிகளை கால்நடை வளர்ப்போர் தங்கள் ஆடுகளை கட்டி வைத்துள்ள கொட்டகையிலோ அல்லது மரங்களின் கீழோ எல்லா நேரங்களிலும் கிடைக்கும் வகையில் கட்டி தொங்க விடலாம். இந்த தாது உப்பு கட்டிகளானது இளம் கன்று, செம்மறியாடு, வெள்ளாடு போன்ற கால்நடைகளுக்கு அளிக்கலாம். கால்நடை பண்ணையாளர்கள் இந்த தாது உப்பு கட்டிகளை கொட்டைகளில் கட்டி தொங்க விடும் பொழுது கால்நடைகள் தாது உப்பு குறைபாடு உள்ளது போல் தோன்றினால் அவை தாமாகவே சென்று கட்டிகளில் இருந்து தங்களின் தாது உப்பு தேவையை பூர்த்தி செய்து கொள்ளும். மேலும் இந்த தாது உப்பு கட்டிகளானது ஆடுகளுக்கு இளம் குட்டிகளிலிருந்து அளிக்கப்பட வேண்டும். இதன் மூலம் அவற்றின் வளர்ச்சி மேம்பட்டு சரியான பருவத்தில் சினைக்கு வருதல், சினை தருத்தல் மற்றும் குட்டி ஈன்ற பின்பு பால் உற்பத்தி திறன் அதிகரித்தல் போன்ற பயன்களை பெறலாம். அதேபோன்று பண்ணையாளர்கள் தங்கள் கால்நடைகள் தாது உப்பு கட்டிகளை அதிகம் எடுத்துக்கொண்டு நச்சுத்தன்மை ஏற்பட்டு விடுமோ என்று அச்சம் கொள்ள தேவையில்லை. ஏனெனில் இந்த தாது உப்பு கட்டிகளில் சேர்க்கப்படும் தாது உப்பு கலவையானது இந்திய தரக்கட்டுப்பாட்டு ஆணையத்தின் பரிந்துரைக்கப்பட்ட அளவில் கலந்து தயாரிக்கப்படுகிறது. மேலும் கால்நடைகள் தாது உப்பு தேவையை பூர்த்தி செய்தவுடன் இயல்பாகவே நிறுத்தி கொள்ளும் தன்மை கொண்டது. அடுத்ததாக இந்த தாது உப்பு கட்டிகள் எங்கு கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் கால்நடை உணவியல் நிலையம் காட்டுப்பாக்கத்தில் இந்த தாது உப்பு கட்டிகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது.
இந்த நிலையத்தில் இதுவரை சுமார் அறுபது மெட்ரிக் டன் தாது உப்பு கட்டிகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் இப்பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம், உழவர் பயிற்சி மையம், வேளாண் அறிவியல் நிலையம் ஆகியவற்றின் மூலம் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களிலும் இந்த தாது உப்பு கட்டிகள் விற்பனை செய்யப்படுகிறது. எனவே பண்ணையாளர்கள் தங்களது மாவட்டத்தில் உள்ள இந்த நிலையங்களை அணுகி இந்த தாது உப்பு கட்டிகளை வாங்கி கொள்ளலாம். பொதுவாக இந்த தாது உப்பு கட்டிகள் ஒரு கிலோ எடையுடைய கட்டிகளாக தயாரிக்கப்படுகிறது. ஒரு கிலோ எடையுடைய ஒரு கட்டியின் விலை ரூபாய் எண்பது ஆகும். ஒரு கிலோ எடையுடைய ஒரு கட்டி ஆறு செம்மறி மற்றும் வெள்ளாடுகளுக்கு சுமார் பத்து நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ அடுத்ததாக இந்த தாது உப்பு கட்டிகளை கொடுப்பதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். ஸோ இந்த தாது உப்பு கட்டிகளை கொடுப்பதன் மூலம் ஆடுகளின் தீவனத்தில் உள்ள சத்துக்கள் நல்ல முறையில் செரிக்கப்பட்டு பயன்படுத்தப்படும். அதேபோன்று பற்றாக்குறை நோய்கள் ஏற்படுவது தவிர்க்கப்படும். உடல் வளர்ச்சி மற்றும் உற்பத்தி திறன் ஆகியவற்றை அதிகரிக்கலாம். மேலும் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதால் நோய் எதிர்ப்பு திறன் அதிகரித்து நோய் தாக்கம் குறைகிறது. சினைப்பருவமின்மை, கருத்தங்காமை, கருச்சிதைவு மற்றும் நஞ்சுக்கொடி தங்கிவிடுதல் போன்ற இனப்பெருக்க கோளாறுகள் ஏற்படுவது தவிர்க்கப்பட்டு ஆடுகளின் இனப்பெருக்க திறன் மேம்படுகிறது. கிடாக்களில் தாது உப்பு கட்டிகள் கொடுப்பதன் மூலம் விந்தணு உற்பத்தி மற்றும் தரம் மேம்படுகிறது. இவ்வாறு ஆடுகளின் உற்பத்தி திறன் மற்றும் இனப்பெருக்க திறன் மேம்படுவதால் விவசாயிகளின் பொருளாதார நிலையும் மேம்படுகிறது. எனவே கால்நடை பண்ணையாளர்கள் இந்த தாது உப்பு கட்டியினை தங்களது ஆடுகளுக்கு வழங்குவதன் மூலம் அவற்றின் வளர்ச்சி மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்தி அதிக லாபம் பெறலாம்.
இதுவரை தாது உப்பு கட்டி தயாரிப்பும் பயன்பாடுகளும் குறித்து காட்டுப்பாக்கம் தீவன தொழில்நுட்ப மைய உதவி பேராசிரியர் டாக்டர் ப அனுராதா அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
ரொம்ப பயனுள்ள விவரங்களை நமக்கு புரியும்படி தெளிவா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமா புள்ள, இந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கால்நடைகளை வளர்த்தா ஆரோக்கியமா வளர்க்கலான்னு இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா வெண்பா, இது மாதிரியான தகவல்களை கால்நடை வளர்க்குற ஒவ்வொருத்தரும் முறையா கடைபிடிக்கணும்.
நிச்சயமா நானும் இதுக்கான வேலைகளை நாளைக்கே ஆரம்பிக்க போறேன்.
சரி வெண்பா, நீ போய் பட்டக்கா கிட்ட துணியை வாங்கிட்டு வந்துரு. நான் போய் நெய்யை கொடுத்துட்டு வந்துடுறேன். ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வீட்டுக்கு போவோம்.
ஆகட்டும் புள்ள, நேரத்துக்கு வந்துடுறேன்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும். அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையின் விதை சான்றளிப்பு மற்றும் உயிர்ம சான்றளிப்பு துறை கட்டுப்பாட்டில் மாவட்ட அளவில் விதை பரிசோதனை நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றது. திருவள்ளூர் மாவட்டத்தில் நம்பர் நாற்பத்தி எட்டு ஜே என் ரோடு, பெரியகுப்பம், திருவள்ளூர் என்ற முகவரியில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் விதை பரிசோதனை நிலையம் செயல்பட்டு வருகின்றது. விதைகளின் தரத்தினை நிர்ணயிப்பதில் விதை பரிசோதனை நிலையம் முக்கிய பங்காற்றுகிறது. விதை பரிசோதனை நிலையத்தில் அனைத்து வகையான நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஆய்வக உபகரணங்களை கொண்டு விதைகளின் தரத்தை துல்லியமாக பரிசோதித்து தரமான விதைகளை விவசாயிகளுக்கு வழங்குவதில் முக்கிய பங்காற்றி வருகின்றது. இங்கு நெல், உளுந்து, பச்சை பயறு, நிலக்கடலை, எள், காய்கறி விதைகள் மற்றும் கீரை விதைகள் போன்ற அனைத்து வகையான விதைகளும் பரிசோதனை செய்யப்படுகின்றது. விதையின் தரத்தை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகளான முளைப்பு திறன், ஈரப்பதம், புற தூய்மை மற்றும் பிற ரக கலவன்கள் பரிசோதிக்கப்பட்டு பரிசோதனை முடிவுகள் அறிவிக்கப்படுகிறது. ஆய்விற்கு பெறப்படும் சான்று விதைகளை முன்னுரிமை அடிப்படையில் பகுப்பாய்வு செய்து முடிவுகளை உடனுக்குடன் வழங்கப்பட்ட பிறகே சான்று பெற்ற விதைகளாக விவசாயிகளுக்கு வேளாண் துறையின் மூலம் வழங்கப்படுகின்றது. சான்று பெற்ற விதைகளை விவசாயிகள் பயன்படுத்துவதால் விதையின் தேவை குறைவதுடன் உற்பத்திக்கான செலவு குறைக்கப்பட்டு கூடுதல் விளைச்சல் கிடைக்கின்றது. விதை விற்பனை நிலையங்களில் விற்கப்படும் தனியார் விதைகளும் விதை ஆய்வாளர்கள் மூலம் விதை மாதிரி எடுக்கப்பட்டு பரிசோதனை நிலையத்தில் முளைப்பு திறன் மற்றும் புற தூய்மை மீண்டும் உறுதி செய்யப்படுகின்றது. விவசாயிகள், விதை உற்பத்தியாளர்கள் மற்றும் விதை விற்பனையாளர்கள் இடமிருந்து நேரடியாக பெறப்படும் விதை மாதிரிகளும் முன்னுரிமை அடிப்படையில் பரிசோதித்து முடிவுகள் வழங்கப்படுகின்றது. திருவள்ளூர் விதை பரிசோதனை நிலையத்திற்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் பதினோராயிரம் விதை மாதிரிகள் பரிசோதனை செய்யப்பட்டதில் சுமார் எழுநூற்று முப்பது விதை மாதிரிகள் தரமற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தரமற்ற விதைகள் விவசாயிகளுக்கு கிடைப்பதை தடுப்பதில் விதை பரிசோதனை நிலையம் முக்கிய பங்கு வகிக்கிறது.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
புதினா சாகுபடி தொழில்நுட்பங்கள். புதினா இந்திய சமையலறையின் ஒரு முக்கியமான நறுமண பொருளாகும். இது அழகு சாதன பொருட்கள், சமையலில் வாசனை மற்றும் சுவையூட்ட மற்றும் வாசனை திரவியங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. பெரும்பாலும் கீரை பயன்பாட்டிற்காகவே சாகுபடி செய்யப்பட்டாலும் சமீப காலங்களில் நறுமண எண்ணெய் தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்தியாவில் பருவ சூழல் மற்றும் மண்வளம் புதினா சாகுபடிக்கு ஏற்றதாக உள்ளது. சர்வதேச அளவில் புதினா மற்றும் அது சார்ந்த நறுமண எண்ணெய் தயாரிப்பில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவில் புதினா சாகுபடி அதிகம் உள்ள பகுதி இந்தோ கங்கை சமவெளி பகுதியாகும். இப்பகுதியில் மணல் சார்ந்த இரும்பொறை மண் அல்லது களி சார்ந்த இரும்பொறை மண் அதிகம் காணப்படுகிறது. பருவநிலை, மண் மற்றும் பாசன நீர் ஆகிய காரணிகளால் இப்பகுதிகளில் புதினா சாகுபடி லாபகரமாக உள்ளது. தென்னிந்தியாவில் குளிர் அதிகமுள்ள பகுதிகளிலும் தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி, ஓசூர் பகுதிகளிலும் அதிக அளவு சாகுபடி செய்யப்படுகிறது. தமிழகத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் புதினா சாகுபடி செய்யப்படுகிறது. குறிப்பாக சூளகிரி மற்றும் ஓசூர் பகுதிகளில் இது ஒரு முக்கிய தோட்டக்கலை பயிராகும். இந்த பகுதிகளில் நிலவும் பருவநிலையானது புதினா சாகுபடிக்கு ஏற்ற வகையிலும் அதன் தரம் அதிகரிக்கும் வகையிலும் அதிக அளவில் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி தவிர சேலம் மாவட்டத்தில் சில பகுதிகளிலும் புதினா சாகுபடி செய்யப்படுகிறது. புதினாவில் நான்கு முக்கிய இனங்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. ஜப்பானிய புதினா, ஸ்பியர் புதினா, பெர்கோமோட் புதினா, மிளகு புதினா. இதன் ரகங்களாவன லக்னோவில் உள்ள மத்திய மூலிகை மற்றும் நறுமண பயிர்கள் ஆராய்ச்சி நிலையம் புதினாவின் பல்வேறு இனங்கள் மற்றும் மரபணு வகையை சேகரித்து வைத்துள்ளது. அவற்றில் பயிர் இனப்பெருக்க ஆராய்ச்சிகள் மூலம் இந்தியாவில் பல்வேறு பகுதிகள் மற்றும் தேவைகளுக்கு ஏற்ப ரகங்களை வெளியிட்டுள்ளது. நல்ல வளமான அங்கக சத்து அதிகமுள்ள மண் புதினா சாகுபடிக்கு ஏற்றது. நல்ல நீர்பிடிப்பு திறன் கொண்ட கார அமிலத்தன்மை ஆறிலிருந்து ஏழு புள்ளி ஐந்து வரை உள்ள மண் உகந்தது. நீர் தேங்கக்கூடிய வடிகால் குறைவான மண் புதினாவுக்கு ஏற்றதல்ல. ஜப்பானிய புதினா வெப்பமண்டலம் மற்றும் மிதவெப்ப மண்டல பகுதிகளில் நன்கு வளரக்கூடியது. ஈரப்பதம் அதிகமான சூழலில் வேரழுகல் பாதிப்பு அதிகம் இருக்கும்.
இருபது டிகிரி முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை மற்றும் நூறு முதல் நூற்றி பத்து சென்டிமீட்டர் மழை பெறும் பிரதேசங்கள் ஜப்பானிய புதினா சாகுபடிக்கு ஏற்றது. ஃபெர்கோமோட், ஸ்பியர் மற்றும் மிளகு புதினா குளிர் பிரதேசங்களுக்கு ஏற்றதாகும். புதினா நடவுக்கு நிலத்தினை நன்கு உழுது பாத்திகள் அமைக்க வேண்டும். அடியுரமாக ஹெக்டேருக்கு இருபத்தைந்து டன் நன்கு மக்கிய தொழு உரம் இட வேண்டும். நடவுக்கு முன்பு சணப்பை வளர்த்து மடக்கி உழவு செய்வதன் மூலம் மண்ணின் ஊட்டச்சத்து அளவினை அதிகரிக்கலாம். பார்களை விட பாத்தி நடவே புதினாவுக்கு ஏற்றதாகும். புதினா தண்டுகள் மற்றும் பக்க கன்றுகள் மூலம் பயிர் பெருக்கம் செய்யப்படுகிறது. வேரழுகல் பாதிப்பு இல்லாத தண்டுகள் அல்லது பக்க கன்றுகளை நடவுக்கு பயன்படுத்தலாம். ஒரு ஹெக்டேர் நடவுக்கு நானூறு கிலோ தண்டுகள் தேவைப்படும். ஒரு ஹெக்டேர் பரப்பிலிருந்து பத்து ஹெக்டேருக்கு தேவையான தண்டுகளை நடவுக்கு பெற முடியும். ஒரு தண்டுகளை ஏழு முதல் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு வெட்டி நடவுக்கு பயன்படுத்த வேண்டும். வரிசைக்கு வரிசை நாற்பத்தைந்து முதல் அறுபது சென்டிமீட்டர் மற்றும் செடிக்கு செடி நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் இடைவெளியும் விட வேண்டும். நடவு செய்தவுடன் நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். ஜூன் ஜூலை மாதங்கள் நடவுக்கு ஏற்றது. புதினா தழைச்சத்தின் அளவிற்கேற்ப நன்கு வளரக்கூடியது. அடியுரமாக ஒரு ஹெக்டேருக்கு முப்பது ஈஸ்ட் அறுபது ஈஸ்ட் பத்து கிலோ தழை, மணி மற்றும் சாம்பல் சத்து இட வேண்டும். மேலுரமாக நடவு செய்த அறுபது மற்றும் நூற்றி இருபதாவது நாட்களில் ஒரு ஹெக்டேருக்கு முப்பது கிலோ தழைச்சத்து உரத்தை இரண்டு முறையாக பிரித்திட வேண்டும். புதினா அதிக அளவு நீர் தேவை உள்ள பயிராகும். பருவநிலைக்கேற்ப நான்கு முதல் ஆறு நாட்களுக்கு ஒரு முறை நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். குளிர்காலங்களில் வளர்ச்சி தடைப்பட்டு உறக்க நிலையில் இருக்கும்போது தேவையான அளவு நீர்ப்பாசனம் செய்து பயிரினை பராமரிக்க வேண்டும். களைகளால் புதினாவின் விளைச்சலில் அறுபது சதவிகிதம் வரை பாதிப்பு இருக்கும். எனவே ஆரம்ப காலங்களில் வயலினை களைகள் இல்லாது பராமரிப்பது முக்கியமாகும். புதினா படர்ந்து வளர்ந்த பிறகு அதன் பாதிப்பு அதிகம் இருக்காது. அறுவடைக்கு பின்பும் களை எடுத்தல் அவசியமாகும். சராசரியாக நடவுக்கு பின்பு நூறு முதல் நூற்றி இருபது நாட்களில் அறுவடை செய்யலாம். அறுவடை தாமதமானால் இலையின் சேமிப்பு திறன் பாதிக்கப்படும். அரிவாளால் மண்ணிலிருந்து இரண்டு முதல் மூன்று சென்டிமீட்டர் உயரத்தில் அறுவடை செய்ய வேண்டும். முதல் அறுவடையிலிருந்து எண்பதாவது நாட்களில் இரண்டாவது அறுவடையும் அடுத்த எண்பதாவது நாட்களில் மூன்றாவது அறுவடையும் செய்ய வேண்டும். புதினாவில் இலை சுருட்டு புழு, கம்பளி புழு மற்றும் கரையானால் பாதிப்பு உண்டாகும். சரியான நீர் மேலாண்மை மூலம் கரையானின் பாதிப்பினை சரி செய்ய இயலும். புழுக்களை கட்டுப்படுத்த இனக்கவர்ச்சி பொறிகளை பயன்படுத்தலாம். சாம்பல் நோயை கட்டுப்படுத்த நனைக்கும் சல்பர் அல்லது கார்பன்டாசிம் இரண்டு கிராம் ஒரு லிட்டருக்கு பயன்படுத்தலாம். இலைப்புள்ளி மற்றும் கருகல் நோய்க்கு கார்பன்டாசிம் இரண்டு கிராம் ஒரு லிட்டருக்கு பயன்படுத்தலாம். ஒரு ஆண்டில் மூன்று அறுவடையில் இருபது முதல் இருபத்தைந்து டன் விளைச்சல் கிடைக்கும். மேலும் ஹெக்டேருக்கு ஐம்பது முதல் எழுபது கிலோ நறுமண எண்ணெய் கிடைக்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும், வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும் வேப்பெண்ணையும் தெளிக்கணும், ஒட்டுண்ணியும் கட்டணும் வேப்பெண்ணையும் தெளிக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும், விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா,
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.